ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 38வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப இந்த பாசுரத்தினுடைய கருத்து என்னன்னா, ராமானுஜருடைய கருணையின் பெருமை. அதாவது பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் ஒரு வேறுபாடு இருக்காம். என்ன வேறுபாடு அப்படின்னா, நம்முடைய பிறவிக்கும் பெருமாள் தான் காரணம், பிறவியிலிருந்து விடுபட்டு மோட்சம் போவதற்கும் பெருமாள் தான் காரணம். ஏன்னா இப்ப நாம பிறவி எடுத்திருக்கோம்னா அந்த பிறவியை கொடுத்தவரும் பெருமாள் தான். ஆனா அவர் ரேண்டமா கொடுக்கல, நம்முடைய கர்மா பாப புண்ணியத்தின் பேசிஸ்ல தான் கொடுக்கிறார்னாலும் பிறவி கொடுத்தவரும் பெருமாள், பிறவியிலிருந்து விடுதலைங்கிற முக்தி கொடுக்க போகிறவரும் பெருமாள். ஆனா ராமானுஜருக்கு என்ன பெருமைன்னா, நம் பிறவிக்கு அவர் காரணமே கிடையாது, மோட்சத்துக்கு மட்டுமே காரணமா இருக்கார். அப்போ பந்தம் மோட்சம், பிறவி மோட்சம் ரெண்டுக்கும் காரணமானவர் பெருமாள். ஆனா ராமானுஜர் ஆச்சாரியர் என்பவர் பிறவிக்கு காரணமாக மாட்டார், முக்தி அடைவதற்கு மட்டுமே காரணமாக இருக்கிறார்னா அந்த வகையில பெருமாளை விட ஆச்சாரியருக்கு ராமானுஜருக்கு ஒருபடி ஏற்றம் இருக்கிறது அல்லவா? அதை உணர்த்துவதுதான் இந்த பாசுரம், 38வது பாசுரம். ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்து இட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்த்தம் வாக்கில் பிரியா இராமானுசா நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே. ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்ன இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்த்தம் வாக்கில் பிரியா இராமானுசா நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே. இப்போ திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரிடம் பிரார்த்திக்கிறார், உங்களுடைய அருளின் தன்மை என்னங்கிறத தேவரீர் தான் அடியனுக்கு உபதேசிக்க வேண்டும். ஏன்னா எப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணி இருக்கிறீர்கள் என்றால், ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று, 5 வார்த்தைகள் இதுல இருக்கு. இன்று நான் இப்போது இன்றைய தினம், என்னை, என்னைனா இதுவரை உலகியல் விஷயங்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்த என்னை அடிமை ஆக்கி, பெருமாளுக்கு அடிமையாக, ராமானுஜருக்கு அடிமையாக ஆக்கினா மாற்றி விட்டார்னு அர்த்தம். மாற்றியதோடு இல்ல, நிலை பித்தனை. சில பேர் இந்த பாட்டை படிக்கும்போது என்ன பண்ணிடுவா, அடிமை நிலை பித்தனைன்னு படிச்சிருவா. இங்க பித்தரும் கிடையாது, பைத்தியமும் கிடையாது. நிலைப்பித்தனைனா நிலைத்திருக்க வைத்தாய்ன்னு அர்த்தம். நிலைப்பித்தனை என்பது முன்னிலையில் இருப்பவரை பார்த்து சொல்லக்கூடிய வினைமுற்று. அதனால ஆக்கி அடிமை, அடிமையாக ஆக்கி, நிலைப்பித்தனை அந்த அடிமை தொழிலிலே நிலைத்திருக்கும்படியும் செய்தாய். யார?
என்னை இன்று இப்படிப்பட்ட அடியேனை கூட இப்படி மாற்றி விட்டீர்களே ராமானுஜரேங்கிறார். ஏன்னா ஒரு கதை சொல்லுவார்கள், ஒருத்தருக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, கஷ்டமா இருந்துதான், ஒரே சோகமா இருந்துதான். இந்த சோகமெல்லாம் போறதுக்கு என்ன பண்றதுன்னு பார்த்தார். சாலையில யாரோ ஒருத்தர் போயிட்டு இருந்தார். அவர் சொன்னாராம், என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டார். ஒரே சோகமா இருக்கு, கவலையா இருக்குன்னார். அவர் சொன்னாராம், சோகம் சோகம் சோகம்னு சொல்லு, உன் சோகம் எல்லாம் போயிடும்னார். இந்த ஆள் கேட்டாராம், எனக்கு ஏற்கனவே பிரச்சனையே சோகம்தான், நீயும் சோகம் சோகம்னு சொல்ல சொல்றியேன்னார். அவர் சொன்னார், சோகம்னா கவலை துக்கம்னு அர்த்தம், நான் சோகம்னு சொல்ல சொல்லல, சோகம்னு சொல்ல சொன்னேன்னார். சோகம்னா சஹா அகம், அவன்தான் நான், நானே கடவுள். சோகம்னா நான் கடவுள்னு அர்த்தம். நான் கடவுள் நான் கடவுள் நான் கடவுள்னு சொல்லிண்டே இரு, உன் கஷ்டமெல்லாம் போயிடும்னாராம். இவனும் உட்காந்து சோகம் சோகம் நான் கடவுள் நான் கடவுள்னா கஷ்டம் 1க்கு 10 மடங்கா ஜாஸ்தி ஆயிடுத்து. அந்த பக்கமா ஒரு பக்தர் போனாராம். என்னப்பா சொல்றேன்னு கேட்டார். சோகம் சோகம் நான் கடவுள் நான் கடவுளுங்கிறேன்னா. இப்படி எல்லாம் சொல்லலாமாடா, சொன்னா உனக்கு கஷ்டம்தான் வரும், மாத்தி சொல்லு, முன்னாடி ஒரு தாவை சேர்த்து சொல்லுன்னார். சோகம்க்கு முன்னாடி தா சேர்த்தா தாசோகம்னு ஆயிடும். தாசோகம்னா அடியேன் தாசன், பகவானுக்கு தொண்டன். சரி அதை சொல்றேன்னு தாசோகம் தாசோகம் தாசோகம்னா ஒரு 50% பிரச்சனை போயிடுத்து. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. அந்த முதல்ல ஒரு நபர் வந்தாரே, அவர் திரும்ப அந்த வழியா போனாராம். இவனை பார்த்து கேட்டார், என்னடா நான் சொல்லி கொடுத்ததை ஒழுங்கா சொல்றியான்னார். இவன் சொன்னா, இல்ல ஒரே ஒரு தா சேர்த்துட்டேன், தாசோகம் தாசோகம் தாசோகம், அடியன் இறைவனுக்கு தாசன் தொண்டன் அடிமை இப்படியே சொல்றேன்னா. அவர் பார்த்தார், அடப்பாவி, நீ எதுக்குடா இன்னொருத்தனுக்கு அடிமையாகணும், நீ சுதந்திரமானவன், எப்போதுமே நீதான் கடவுள், அதனால தாசோகம்னு சொன்ன இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு சாவை சேர்த்துக்கோன்ட்டார். தாசோகம்க்கு முன்னாடி சா சேர்த்துட்டா சதா சோகம். சதான்னா எப்போதும், சோகம்னா நான் கடவுள், நேத்துக்கு இன்னைக்கு இல்லடா, எப்போதுமே நீ தான் கடவுள். சதா சோகம் சதா சோகம், எப்போதும் நான் கடவுள் எப்போதும் நான் கடவுள் சொல்லிட்டே இருந்தார். இவனும் சொல்லிட்டு இருக்கான். பிரச்சனை இன்னும் பல மடங்கு ஜாஸ்தியா எடுத்து. கடைசியா அந்த பக்தரே மறுபடியும் வந்தாராம். என்னப்பா மந்திரம் சொன்னியா, பிரச்சனை தீந்துதான்னார். அவன் சொன்னா, இல்ல நான் சதா சோகம் சதா சோகம்ங்கிறேன். இல்லப்பா அப்படி சொல்லக்கூடாது, முன்னாடி ஒரு தாவை சேரு, பிரச்சனையெல்லாம் தீந்துருன்ட்டார். அது என்ன தா, சதா சோகம்ங்கிறானா, முன்னாடி ஒரு தா போட்டுக்கோங்க, தாச தாசோகம். தாச தாசோகம்னா இறைவனுடைய தாசனுக்கெல்லாம் அடியேன் தாசன், அடியாருக்கெல்லாம் அடியார், தாச தாசோகம்னு சொல்லுன்னார். அடியாருக்கு அடியார், தாச தாசோகம் தாச தாசோகம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருத்தான். அப்போ திருவரங்கத்தமுதனார் சொல்றார், என்னை நான் நான் என்ற அபிமானத்தோடு, நானே ஈஸ்வரன், நானே கடவுள், நான் யார் தெரியுமா, அப்படி இருந்தேன். அந்த என்னை நான் இருந்தவனை ராமானுஜர் என்ன பண்ணார்னா, இன்றைய தினம் மாற்றி ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை, அடிமை அடியேன் அடியாருக்கு அடியேன் என்ற நிலையில சோகம்னு சொன்னவன, சதா சோகம்னு சொன்னவன தாசோகம் என்றும் தாச தாசோகம் என்றும் சொல்ல வைத்து இனி மாத்தி இருக்கிறார் ராமானுஜர். இப்ப நேரா ராமானுஜரை பார்த்து கேட்கிறார், ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அடிமையிலே நிலையாக இருக்கும்படியாக என்னை மாற்றிவிட்டாய். ஆனால் அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு. ஆனா முன்பு இது வரைக்கும் நீங்க ஏன் ராமானுஜரே அடியனை காப்பாத்தல, இத்தனை நாள் வீணாக கழித்து விட்டேனே, இந்த அனுகிரகத்தை கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்தா இன்னும் நீண்ட நாள் தாசன் தாசன்னு சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்குமே. அப்போ அவமே போக்கி, அவம்னா வீணுன்னு அர்த்தம். நம்ம டயத்தை வேஸ்ட் பண்றோம் இல்லையா, அந்த வேஸ்ட்டுக்கு தான் அவம்னு பேரு. அவமே போக்கினா வீணாக கழித்து பழுது போய் ஒழிந்தன நாள்கள்னு சொல்லி அவமே போக்கி காலத்தையெல்லாம் வீணாக கழித்து புறத்து இட்டது. புறத்துனா பெருமாளுக்கு புறம்பான மற்ற விஷயங்கள், அதிலே எல்லாம் இட்டதுன்னா ஈடுபட வச்சது. என் பொருளா, பொருள்னா காரணம்னு அர்த்தம். என் பொருளா என்ன காரணத்துக்காக, முன்பு, முன்புன்னா இது வரைக்கும், இப்ப அடியேன் திருந்திட்டேன், ஏன் ராமானுஜரே இது வரைக்கும் என்னை இப்படி உலகத்துல வீணாக காலத்தை கழிக்க வச்சு அற்பமான உலகியல் இன்பங்களை அனுபவிக்க வச்சு ஏன் இத்தனை நாள் அப்படி என்னை வெளியே வைத்தீர்கள்னு கேட்டாராம் திருவரங்கத்தமுதனார். ராமானுஜர் பதில் சொன்னாராம், நான் உங்களை அப்படி வைக்கல, உங்களை இங்க பிறவி எடுக்க வச்சவர் பெருமாள் தான், நான் ஒன்னும் உங்களுக்கு பிறவி கொடுத்து கஷ்டப்படுத்தலையேன்னாராம் ராமானுஜர். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் சொன்னாராம், சரி அப்ப பெருமாளாவே இருக்கட்டும், பெருமாள்னாலும் கருணை உள்ளவர் தானே, அவர் எதுக்கு அவமே போக்கி புறத்திட்டது என்பொருளா, அவர் எதுக்கு எனக்கு இந்த ஞானம் கொடுக்காமல் காலமெல்லாம் பழுதாக வீணாக போகும்படியாக பண்ணி அதுக்கப்புறம் திடீர்னு இப்போ வந்து அனுகிரகம் பண்ணணும், இத்தனை நாள் மற்ற விஷயத்துல தானே வச்சார், பெருமாள் ஏன் வச்சார்னு கேட்டார். அதுக்கு ராமானுஜர் பதில் சொன்னாராம், பெருமாளுக்கும் உங்களை அப்படி வைக்கணும்னு ஆசை இல்லை, பெருமாளும் உங்களை காப்பாற்றணும் தான் நினைச்சார். ஆனா உங்களுடைய மைண்ட் செட், நாம எப்ப பெருமாளை நோக்கி வரணுங்கிற அந்த ஒரு சின்ன முடிவு எடுக்கிறோமோ, ஒரு அடி எடுத்து வச்சா 100 அடி நம்மளை தேடி வர பகவான் காத்துன்னு இருக்கான். ஆனா அந்த ஒரு சின்ன மனமாற்றம் அது உங்க மனசுல வருமாங்கிறதுக்காகத்தான் பெருமாள் காத்துட்டு இருந்தார், அது நீங்க கொள்வதாகவே தெரியல, அதுதான் இத்தனைக்கும் காரணம் அப்படின்னாரா ராமானுஜர். திருவரங்கத்தமுதனார் கேட்டாராம், அப்படி இல்ல, அத்தையும் கொஞ்சம் பகவானே கொடுத்துடலாமே, அந்த ஒரு மனோபாவத்தையும் அந்த ஒரு பக்குவத்தையும் கொடுத்து அடியனை பகவானே காப்பாத்தி இருக்கலாமேன்னு கேட்டாராம் திருவரங்கத்தமுதனார். அதுக்கு ராமானுஜர் பதில் சொன்னாராம், அதுக்கும் ஒரு சின்ன தகுதி ஏதாவது ஒரு அதிகாரம் வேண்டாமா? ஏன்னா பகவான் எல்லா ஜீவாத்மாவுக்கும் அனுகிரகம் பண்றது இல்லை, அவர் பாத்துக்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் மோட்சம்னு கொடுத்துட்டா மோட்சத்துக்கே அப்புறம் மதிப்பில்லாம போயிடும். அதுக்காக பெருமாள் அனுகிரகம் பண்ண மாட்டாருன்னு இல்லை, கொஞ்சம் படிப்படியா தான் எல்லாருக்கும் பண்ணுவார். அதனால ஒரே தரியா எல்லாருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால ஒரு சின்ன ப்ரிஃபரன்ஸ், ஏதாவது தகுதி இருக்கான்னு பார்த்தார். அந்த தகுதி உங்ககிட்ட இல்ல, அதனால பெருமாள் கொடுக்காம இருந்திருப்பார் அப்படின்னு சொன்னாராம் ராமானுஜர். இப்ப திருவரங்கத்தமுதனார் திரும்ப ராமானுஜர்கிட்ட கேட்டாராம், இன்னைக்கு மட்டும் அடியன்ட்ட என்ன தகுதி வந்ததுன்னு தேவரீர் அனுகிரகம் பண்ணீர்னு கேட்டார். அப்ப ராமானுஜருடைய அனுகிரகம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா நம்ம கிட்ட உள்ள தகுதியே பார்க்க மாட்டார். அப்போ இந்த வார்த்தை ராமானுஜர் வாயால வரணும்ட்டு இவர் எப்படி இந்த கான்வர்சேஷனை பில்ட் பண்ணியிருக்கார் பாருங்க.
இன்று அடியனை காத்து ரட்சித்தீர்களே, நேத்தி வரைக்கும் ஏன் காப்பாத்தலைன்னார். ராமானுஜர் சொன்னார், அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, பெருமாள் தான் பிறவி கொடுத்தார். பெருமாள் தான் பிறவி கொடுத்தார்னா அவரும் பார்த்து ஏதோ கொஞ்சம் போட்டு கொடுக்கலாமே, இப்படியே பண்றாரு. அது உன்னுடைய மனோபாவம், உன் கர்மா தான் காரணம். என் கர்மா தான் அப்படி இருக்குன்னு தெரியுது. ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்து நல்ல காரியம் பெருமாள் பண்ண வைக்க வேண்டியதானே, இல்ல அதுக்கும் கூட ஒரு சின்ன தகுதி வேணுமே அப்படின்னார் ராமானுஜர். இப்ப திருவரங்கத்தமுதனார் கேட்டார், அதைத்தான் அடியேனும் சொல்றேன், ஏதாவது ஒரு தகுதியாவது இருந்திருக்கணுமே, இன்று நீங்கள் அடியனுக்கு அனுகிரகம் பண்ணீரே, எந்த தகுதியை பார்த்து பண்ணினீர்கள்? ஏன்னா ராமானுஜர் எந்த தகுதியும் பார்க்கறது இல்லை. காரணமற்ற கருணை, நிர்கேத்துக கிருபைன்னு சொல்லுவா, அந்த காஸ்ட்லெஸ் மெர்சி. அத்தனை பேரும் நல்லா வாழணும், அந்த எண்ணம் ராமானுஜருக்கு. இது அப்படியே மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்துல அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதார்கன்றோ எதிராசா நீ இறங்க வேண்டுவதுன்னார். எனக்கு எல்லா அதிகாரம் எல்லா தகுதியும் இருக்குன்னா நான் நேரா ரங்கநாதன் டீயே போய் மோட்சம் வாங்கிட்டு போயிடுவேன். ஆனா எந்த தகுதியும் இல்லாத அதிகாரம் இல்லாத அடியனுக்கும் மோட்சம் கொடுக்கணும்னா அது ராமானுஜரை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இன்னும் ஒரு பஞ்சா சொல்லணும்னா பெருமாள் கஷ்டப்பட்டாதான் மோட்சம் கொடுப்பார், ராமானுஜர் இஷ்டப்பட்டாலே மோட்சம் கொடுத்துருவார். அப்போ இத்தனை நாளாக நீங்கள் ரட்சிக்கவில்லை என்றால் தகுதி இல்லை என்னும் போது இன்றைக்கு ரட்சித்த போது மட்டும் அடியன்ட்ட என்ன தகுதி வந்தது? அப்போ ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்ன இன்று அவமே போக்கி புறத்திட்டது என்பொருளா முன்பு. அப்போ ராமானுஜரே, உங்கள் அருளின் பெருமையை சொல்லணும்னா அதை அடியனால சொல்ல முடியாது, இதை சொல்றதுக்கு ஒருத்தருக்கு தான் தகுதி இருக்குன்னார். யாருன்னு கேட்டார் ராமானுஜர். அது நீங்க தான். புண்ணியர்தம் வாக்கில் பிரியா ராமானுசா நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே. நீங்க தான் ஆதிசேஷன், உங்களுக்கு 1000 தலை 2000 நாக்கு இருக்கு மொத்தம். நீங்கள் வேணா உங்க பெருமையை சொல்லலாமே ஒழிய அடியேனால் எப்படி சொல்ல முடியும்? புண்ணியர் தம் வாக்கில் பிரியாய் ராமானுசா. புண்ணியர்கள் மிக மிக உயர்ந்த மகான்கள், புண்ணியம் செய்த மகான்கள் இருக்காளே, தம் வாக்கில் பிரியா ராமானுசா, புண்ணியர்களுடைய வாக்கிலே பிரியாது நிலைத்திருப்பவரா ராமானுஜர். ஏன்னா நம்மாழ்வார் புலிக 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 என்று ராமானுஜரை தான் பாடுறார். நாதமுனிகள் வீராணம் ஏரின்னு ராமானுஜரை தான் கொண்டாடுறார். ஆள வந்தார் ஆம் முதல்வன் இவன் என்று ராமானுஜரை கொண்டாடுகிறார்கள். பின்னாடி பார்த்தா வடுக நம்பி என்ற மகான் யதிராஜ வைபவம்னு ராமானுஜர் புகழை ஏற்றுகிறார். அதுபோல அனந்தாழ்வான் என்ன, கூரத்தாழ்வான் என்ன, இவர்கள்லாம் ராமானுஜருடைய புகழை துதிகளாக பாடியிருக்கிறார்கள். யதிராஜ சப்தத்தின்னு சுவாமி வேதாந்த தேசிகனும் யதிராஜ விம்சத்தின்னு சுவாமி மணவாள மாமுனிகளும் பாடிக்கொண்டே, அப்ப அடுத்தடுத்து எத்தனை ஆச்சாரியர்கள் வந்தாலும் ராமானுஜரை பாடிண்டே இருக்காளே. புண்ணியர் தம் வாக்கில் பிரியா ராமானுசா நின் அருளின் வண்ணம், உங்களுடைய அருள் இருக்கே அதனுடைய வண்ணம்னா தன்மைன்னு அர்த்தம். நீங்க எந்த காரணத்தை வச்சு எங்களுக்கு அனுகிரகம் பண்றேங்கிறது தெரியல. இன்னைக்கு நாம எல்லாரும் சொல்லிக்கிறோம் அடியன் ராமானுஜதாசன் அடியன் ராமானுஜதாசன். இந்த பாக்கியத்தை நமக்கு ராமானுஜர் கொடுத்தாரே, இதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? நம்ம என்ன புண்ணியம் பண்ணோம், என்ன நல்ல காரியம் பண்ணோம் தெரியல, ஆனா கொடுத்திருக்கார். நின் அருளின் வண்ணம் நோக்கில், நோக்கில்னா சிந்திச்சு பாக்குறேன், தெரிவு அரிதால், ரொம்ப தெரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்கவே முடியல, எப்படி நமக்கு இவ்வளவு பெரிய அனுகிரகமா? ஏன்னா சுத்தி இருக்கிற எத்தனையோ பேரை பாக்குறோம், அவரவர் டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்த்தா அவ்வளவுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து விட்டு போகிறார்கள். நம்மள அப்படி வைக்காம இவ்வளவு நன்னா வச்சிருக்காரே ராமானுஜர், இதுக்கு என்ன காரணம்? அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்லும் பேரு கொடுத்திருக்காரே, இதுக்கு என்ன காரணம்? யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால், எவ்வளவு யோசித்து பார்த்தாலும் அந்த காரணமற்ற கருணை, இந்த ஒரு காரணம் தகுதின்னு எதிர்பார்க்காமல் எல்லோருக்கும் அருள் புரிகிறீர்களே, இது எங்களால புரிஞ்சுக்க முடியல. உரையாய், நீங்களே உரைக்க வேண்டும், சொல்ல வேண்டும். இந்த நுண்பொருளே, இது ரொம்ப நுண்பொருள், அதாவது நுண்ணிய ஆராய்ச்சியால் தான் சொல்ல முடியும். எதை வச்சு ராமானுஜர் அனுகிரகம் பண்றாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அப்ப நுண்பொருளை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா வைகுண்டத்தை பத்தியும் உங்களுக்கு தான் தெரியும், இந்த பிரபஞ்சத்தை பத்தியும் உங்களுக்கு தான் தெரியும், தாயார் பெருமாளை பத்தியும் உங்களுக்கு தான் தெரியும், உங்களை பத்தியும் உங்களுக்கு தான் தெரியும். அதனால நீங்களே சொல்லி அருள வேண்டும் என்று சொல்லி ராமானுஜர் கருணையை கொண்டாடுவதுதான் இந்த பாசுரம். அப்ப அடியேன் இதுவரை கர்வத்தோடு இருந்தேன், அடியேனை அடிமை என்ற நிலைக்கு மாற்றி அதிலே நிலைத்திருக்க வைத்தீர்கள். அதுக்கு அடுத்தபடியாக நேற்று வரை ஏன் அனுகிரகம் பண்ணலன்னா அதுக்கு என்கிட்ட தகுதி இல்லை. அப்ப இன்று ஏன் அனுகிரகம் பண்ணீர்னா இன்னைக்கு தகுதி இல்லை, ஆனாலும் அருள் புரிகிறீர்கள். அப்போ புண்ணியர்களின் நாவிலே எப்போதும் விட்டு பிரியாத விளங்கக்கூடிய ராமானுஜரே, உங்களுடைய காரணமற்ற கருணை, நிர்ஹேதுக கிருபையின் தன்மை, அதை அடியேனால ஆராய்ந்து புரிந்து கொள்ள முடியவில்லை, நீங்களே சொல்லி அருள வேண்டும். ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்ன என்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்தம் வாக்கில் பிரியாய் ராமானுசா நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Today you station me in service to God, but why did you push me towards material pleasures all the time till now? I don't know. Why did you save me today? That too I don't know. O Ramanuja, who always dwells in the words of great souls, please explain the subtle purport of your causeless mercy என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜர் பெருமையை இன்னொரு கோணத்தில் அனுபவிக்க உள்ளோம். அதை அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஆக்கியடிமை நிலை பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு. ஆக்கியடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு. புண்ணியர்த்தம் வாக்கில் பிரிய ராமானுசா நின்னருளில் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய்ந்த நுண்பொருளே. புண்ணியர்த்தம் வாக்கில் பிரிய ராமானுசா நின்னருளில் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய்ந்த நுண்பொருளே.